வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் பொய்கை ஆழ்வார் திருவடிகளே போற்றி போற்றி. பொய்கை ஆழ்வாரின் அருமையான பாசுரம். வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று. வெய்ய என்பது வெப்பம் மிக்க, செய்ய என்பது சிவந்த, சுடராழி என்பது ஒளி சக்கரம், இடராழி என்பது துன்பக்கடல். இன்று இந்த பாசுரத்தை குறித்து அறிவோம். எந்த ஒரு நல்ல காரியத்தையும் விளக்கேற்றிதான் துவக்கி வைக்கிறோம். இன்றைய தினத்தில் கம்ப்யூட்டர் விழாக்கள் கூட குத்து விளக்கேற்றிதான் துவங்குகின்றன. குத்து விளக்கை தேடி அலைய முடியாது. நமக்கு ஓர் அகல் விளக்கு போதும். தகழி என்ற அருமையான கடைச்சங்க கால தமிழ் வார்த்தையை நாம் மலையாளத்துக்கு இழந்துவிட்டோம். மண் விளக்குக்கு பயன்பட்டு வந்த சொல். கார்த்திகை மாதத்தில் வீடெங்கும் வரிசையாக ஏற்றி வைப்பார்களே, அந்த விளக்குதான் அது. அம்மாதிரி விளக்கொன்றை ஏற்றி வைத்து இந்த தொடரை நாம் இன்று துவங்குவோம். விளக்கேற்றுவது இருள் நீங்குவதற்கு. இடர்பாடுகள் சுனாமி ஆழி பேரலை போல வந்தாலும் அதை நீக்க ஒரு பெரிய விளக்கை ஏற்றி வைத்தால் போதும். அதற்கு தேவையான சமாச்சாரங்கள் என்ன என்ன? முதலில் ஒரு தகழி வேண்டும். அதற்கு உலகத்தையே வையம் எடுத்துக்கொள்ளலாம். அதில் எண்ணெய் ஊற்ற வேண்டும். அதற்கு வார்கடல் சமுத்திரத்தை பயன்படுத்தலாம். திரி ஏற்ற வேண்டும். கதிரவனை பற்ற வைக்கலாம். அதை கடவுளின் பாதத்தில் வைத்தால் போதும், காரியம் முடிந்தது. இவ்வளவு பெரிய விளக்கை ஏற்றுவது கொஞ்சம் கஷ்டம்தான் என்றாலும் கற்பனை செய்தாவது பார்க்கலாமே, அட சொல்லியாவது பார்க்கலாமே. காசா பணமா? அந்த சொல் மாலையாலேயே இடர்பாடுகள் அனைத்தும் நீங்கிவிடும் என்கிறார் பொய்கை ஆழ்வார்.
மீண்டும் நாம் அந்த பாடலை பார்ப்போம். வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. இதை பாடிய பொய்கை ஆழ்வார் 6ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். திருவெக்கா என்ற பழைய பெயர் கொண்ட காஞ்சிபுரத்துக்காரர், துறவி. இந்த பாடல் 4000 திவ்ய பிரபந்தத்தில் 2082ஆம் பாச்சுரம். இயற்பா என்கிற பகுதியில் முதல் திருவந்தாதியில் முதல் பாச்சுரம். இது நேரிசை வெண்பாவில் அமைந்தது. பொய்கையாழ்வார் பாடிய 100 பாடல்களால் புறவிருள் அகன்றது என்பது வைணவர்கள் நம்பிக்கை. அதிகாலையில் கடற்கரையில் இருள் பிரியும் வேளையில் நின்று கொண்டு தொடுவானத்தில் சூரியன் உதிக்க எழுந்து உலகெல்லாம் வெளிச்சத்தில் நனைவதை பார்க்கும்போது சகசிரகோடி பாஸ்கர துல்லியம் என்று சொல்லும் கதிராயிரம் இரவி கலந்தார் போன்ற அந்த கணத்தில் பொய்கை ஆழ்வாரை நினைவில் கொள்ளுங்கள். பொய்கை ஆழ்வார் திருவடிகளே போற்றி போற்றி. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.